ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் புனர்பூச நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ரா ராசி நேயர்கள் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் விருச்சிக ராசி நேயர்கள், அதாவது குறிப்பாக கேட்ட நட்சத்திரம் நான்காம் பாத நண்பர்களுக்கும், அதன் பின்னாக தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாத நண்பர்களுக்கும் இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலை சற்றே நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியமானது. இன்றைய தினம் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம். இவங்களுக்கு இந்த நாள் ஏற்றம். கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் தனுசு மற்றும் கும்ப ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் கரசை கரணம் நிறைந்த நாளாக அமைகின்றது. ஆக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் இன்றைய தினம் இரவு பத்து மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ளாக தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற பொழுது, இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற பொழுது அது கருதரிப்பதற்கு ஆகச் சிறந்த நேரம். ஆக பிள்ளையார் பெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார வழிபாடு செஞ்சுவிட்டு குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் இந்த நேரம் இரவு பத்து மணியிலிருந்து பதினோரு மணி இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுங்கள். அது உங்களுக்கு வம்சவிருத்தியை ஏற்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல ஈசன் அருள் உங்களுக்கு துணை புரியும். நன்றாகவே இருப்பீர்கள். அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமையப்பெறுகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேசராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் விரயச் செலவுகளை அதிகரிக்கும். உடல்நிலையில் கொஞ்சம் தேக்க நிலையை ஏற்படுத்தும். இன்றைக்கி ஒரு ஆக்டிவாக இருக்காது, மந்தமான ஒரு சூழ்நிலையிலேயே இன்றைய நாள் நகருவது மாதிரியான நாள். ஆக குடும்பம் வரையிலும் கொஞ்சம் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு எதுலேயும் வேகமாக சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா இந்த நாள் ஆக்டிவாக மாறிடும். கவலைப்பட வேண்டாம். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க. பரணி பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். பொருளாதார நெருக்கடிகள் குறையும். ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள். நற்பெயர் பெறுவீர்கள். உயர்கல்வியில் ஏற்றம் இன்றைய தினம் உண்டு. கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களை விரய செலவுகள் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக சிறு சிறு நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய நாள். தொழில் சார்ந்து கொஞ்சம் பின்னடைவு அதிகமாகும். வெளியூர் போகிறதுக்கு மிக சிறப்பான நாள். ஏற்கனவே வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்ச வண்ணம் காணப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக மொத்தத்தில் பண விஷயங்கள்ல கொஞ்சம் கராராக இருந்துக்க வேண்டியது அவசியம். ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்கள் செய்ய மிக மிக சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்து இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். அவ்வப்போது பொருட்சேர்க்கைகளை செய்வதற்கான நாள். சுப விரயங்கள் இன்றைய தினம் உண்டு. கல்வியில் ஏற்றம் உண்டு.
மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் வருவது மாதிரி தெரிந்தாலும் எதையும் கையில் தக்க வைக்க முடியாத அளவுக்கு அதுக்கு பேரலாக செலவுகளும் வந்து சேரக்கூடிய நாளாக அமைகின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு கடன் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆக நீங்கள் எதை செஞ்சாலும் உங்கள் கையில் என்ன இருக்கோ அதுக்கு உட்பட்டு பணத்தை செலவு பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணுறது நல்லது. அளவுக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டணும் அப்படின்னு நினச்சி அளவுக்கு அதிகமான கடன் வாங்கி முதலீடுகள் போடுறது, அளவுக்கு அதிகமான கடன் வாங்கி ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பு. திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்தமட்டிலும் தொழில் பொருளாதாரம் இரண்டிலும் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள். வரவேண்டிய பழைய பெண்டிங் பேமெண்ட்லாம் வந்து சேரக்கூடிய நாள். தொழிலில் இருந்து வந்த ஒரு சுணக்கத்தன்மை விலகுகின்ற நாள். ஆரோக்கியமும் பொருளாதாரமும் தொழில் அமைப்பும் மூன்றும் மிகச்சிறப்பாக மேன்மை பெறுகின்ற நாள் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் சேமிப்புகள் அதிகப்படுத்துவீங்க, அந்த அளவுக்கு சிறப்பான நாள். சரிங்களா? புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு தேக்க நிலை, மந்த நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இன்றைய தினம் அதிகம். என்னதான் ஓடி ஓடி சம்பாதி சம்பாதனை சம்பாதிச்சாலும் வட்டி கட்டுறதுக்கு தான் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி வாங்கின கடனுக்கே என்னதான் லாபம் வந்தாலும் வட்டி கட்டுறதுக்கே இந்த நாள் போகும். கையில் என்னடா இவ்வளோ சம்பாதிச்சோம், கையில் எதையும் நிறுத்த முடியலையே அப்படிங்கிற மாதிரியான சில மன சங்கடங்கள் ஏற்படுறது மாதிரியான நாள் இந்த நாள். உடல்நிலையில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். எந்த ஒரு செயலும் காரிய தடைகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தி தான் பின்பு நன்மைகளை செய்யும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? கடகத்தை சார்ந்த பூசம் மற்றும் ஆயில்யம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த நாள் தொழில் சார்ந்து நல்ல நகர்வு, திருமண அமைப்புகள் கைகூடி வருவது, கைமேல் நாலு காசு சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகின்றது. சுபவிரயங்களை ஏற்படுத்தக்கூடிய பொருட்சேர்க்கைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் கடன் தொந்தரவுகள் மடமடவென குறைகின்ற அமைப்பு உங்களுக்கு உண்டு, பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? சிம்மம், சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். தகப்பனாரோட உடல்நிலையை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். உயர்கல்வியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தேக்க நிலை காணப்படும். அடுத்த கட்டத்துக்கு வளரணும்னு நினைப்பீங்க, அந்த வளர்ச்சி இல்லாமல் அப்படியே கொஞ்சம் மந்தத்தன்மையோடு காணப்படுவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமான வரையிலும் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த செயல் செய்தாலும் அதில் இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு செய்யுங்க. அகலக்கால் குறிப்பாக பொருளாதாரத்தில் வைக்காமல் இருக்கிறது உங்களுக்கு சகலத்திலும் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். பூரம் பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உயர்கல்வி மேன்மை, உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் சிறப்பு, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நன்மை, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் உறுதி செய்யப்படுகின்ற நாள், புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரக்கூடிய தினமாகவும், நீங்கள் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் உங்களுடைய பெயர் நற்பெயராக பரவுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வீண் விரயங்களையும் வீண் செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய நாள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகள், தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்து இன்றைக்கி கடன் தொந்தரவுகளில் சிக்குவீங்க. இன்றைக்கி கடன் கிடைக்கும், ஆனால் நீங்கள் தான் திரும்ப அடைக்கணும், பார்த்துக்கிடுங்க. அதனால் அன்பு நண்பர்களே, அளவுக்கு அதிக கடன்களை ஏற்படுத்த வேண்டாம் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வயிறு சார்ந்த உபாதைகள், ஒபிசிட்டி சார்ந்த உபாதைகள் ஏற்படும். கொழுப்பு சார்ந்த உணவுகளை இன்றைக்கி குறைச்சிக்கிறது சிறப்பு. அஸ்தம், அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீட்டில் நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறும். கைமேல் நாலு காசு பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கொடுத்த வாக்கினை இன்றைய தினம் காப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் பலமாக உண்டு. ஏற்கனவே சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் வியாபாரம் தொழில் பார்த்து கொண்டு இருக்கவங்க, குடும்பம் ஒரு ஊரில் இருக்கும், இவங்க வெளியூரில் தங்கி வேலை பார்ப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல டிப்ஸும் வருமானமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். சித்திரை கன்னி மற்றும் துலாம் தனை சார்ந்த சித்திர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் கடன் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுகின்ற நாளாகவும் அமையப்பெறுகின்றது. ஒரு சில சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் ஈகோ கிளாஷஸ் முட்டிக்கும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது மிக மிக அவசியமானது. பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்க வேண்டாம், அது உங்களுக்கு பின்னடைவை தான் ஏற்படுத்தும். சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள், கணவன் மனைவி அந்யோன்யம் பெருகுகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் மடமடன் பேசி தீர்த்து அது குறைஞ்சு போயிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைய தினம் நீ இன்றி நான் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கணவன் மனைவி உறவு மேம்படுகின்ற ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் இருந்து வந்த அந்த பார்ட்னர்ஸ்க்கு இடையில இருந்து வந்த சின்ன சின்ன மன நெருடல்கள் அதை உட்காந்து பேசி முடிச்சு ஓகேப்பா இனிமேல் ஃப்ரீ ஆகிட்டோமா, பேசிட்டோம் மனசு விட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. விசாகம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா தடப்பட்டு தடப்பட்டு தான் போகுமே தவிர ஒரு போனோம் வேலையை முடித்தோம் அப்படின்னு இல்லாமல் வேலை முடிஞ்சிடும், ரிசல்ட் சக்ஸஸ். ஆனால் அது தடைகளுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய நாள். பத்து மணிக்கு முடிக்க வேண்டிய ஒரு வேலையை இழுத்து பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கு முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்றைய தினம் தள்ளப்படுவீர்கள். அதனால் எந்த ஒரு செயல் செய்வதற்கும் கொஞ்சம் நேரத்தை அதிகமாக ஒதுக்கி இன்றைய தினம் செய்வது நல்லது. பத்து மணிக்கு இங்கே முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு அங்கே போயிடலான்னு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா இங்கே முடிக்கிறதுக்கே பன்னெண்டாயிரம். ஆக அதனால் காரிய தடைகள் ஏற்பட்டு தாமதங்கள் ஏற்படுகின்ற நாள். கொஞ்சம் கூடுமான வரையிலும் இன்றைக்கி திட்டமிட்டு செயல்படுவது மிக மிக அவசியம். உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, சரிங்களா? அனுஷம் மற்றும் கேட்டை விருச்சிகத்தை சார்ந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பு. பேங்க் லோன்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த பேங்க் லோன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் நல்ல சுப விரயங்களும் சுப நிகழ்ச்சிகளுக்கான விரயங்களும் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள். சின்ன சின்னதாக மருத்துவ செலவுகளானாலும் ஆரோக்கியம் மேம்பற்றும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் நல்ல நகர்வும் ஏற்றமும் இன்றைய தினம் கிடைக்கும். தொழில் சார்ந்த நல்ல முன்னேற்றங்களை பெறுவீர்கள். தனுசு தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல சிந்தனைகள், மேலோட்டம், ஒரு நல்ல மேம்பட்ட ஒரு எண்ணங்கள் எல்லாம் காணப்படும். ஆனால் உங்கள் திறமைக்கு பெருசாக அங்கீகாரமே கிடைக்காது. என்ன ஒரு திட்டங்களை நீங்கள் தீட்டி ஓனருக்கு கொடுத்தாலும் கூட உங்களுடைய பெயரை அவர் பெரிதாக வெளிக்கொண்டு வரவே மாட்டார். அதனால் தொழிலில் ஒரு மந்தத்தன்மையும் உறவுகளுக்கிடையில சிக்கலும் முன்னேற்றம் இல்லாமல் நீங்கள் தவிப்ப தவிப்பது மாதிரியான ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஆக உங்களுடைய பெரிய பெரிய முயற்சிகளை இன்றைய தினம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க, இன்றைய தினம் வெளியில் சொல்லாதீங்க, ஏன்னா உங்களுக்கு மதிப்பு கிடைக்காது.
நல்ல காலம் வரும்போது வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களுடைய திறமைகளை பொதித்து வைத்துக் கொள்வது மிக மிக சிறப்பு. பொருளாதார ரீதியாக தொழிலில் பெரிய முதலீடுகள் எதையும் போற்றாதீங்க, சரிங்களா? பூராடம். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்தமட்டிலும் புத்திரபாக்கியம் கைகூடி வருகின்ற நாள், காதல் வெற்றி பெறுகின்ற நாள், தொழிலில் இடமாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் போன்ற தொழில் சார்ந்த ஒரு சில நல்ல விஷயங்கள் நடைபெறுகின்ற அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உடல்நிலையில சின்ன சின்னதாக தொந்தரவுகள் வரும் போகும். பொருளாதார ரீதியாக இன்னைக்கு அளவுக்கு அதிகமான முதலீடுகளை செய்யாதீங்க. ஏன்னா விரய செலவுகள் அதிகரிக்கிறது மாதிரியான நாள். விரயங்கள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு தொழில் சார்ந்து நீங்கள் முதலீடுகள் போட போட பெருசாக வருமானத்திற்கான அமைப்பு இல்லாததுனால கொஞ்சம் ரிட்டர்ன் பண்ணுற ரிட்டர்ன் அதை எடுக்கிறது சிரமமாக போயிடும். சின்ன முதலீடாக போட்டு அழகாக அதை வரைக்கும் நகர்த்துறது நல்லது. குழந்தைகளோட உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் தேவை. திருவோணம். திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் தொழில் சார்ந்து நல்ல ஏற்றம் பெறுகின்ற நாள். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்ப்பீர்கள். பெண்களுக்கு ஆபரண சேர்க்கைகளை செய்வது மாதிரியான ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வெளியூர் பயணங்கள் செய்வதற்கும் இந்த நாள் மிக மிக சிறப்பு. சுப விரயங்களால் நல்ல மகிழ்ச்சிகரமான குடும்ப முன்னேற்றத்தை அடைகின்ற அற்புதமான தினம் இன்றைய தினம். அவிட்டம். மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகளும் வீண் அலைச்சல்களும் ஏற்படுவது மாதிரியான நாள். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் வேக வேகமாக டக்கு டக்குன்னு செய்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் முந்திரி கொட்டத்தனமாக அவசரப்பட்டு எதையாச்சும் பண்ணிடுவீங்க. அதனால் என்னென்னா உங்கள் உடன் இருப்பவர்களோட உடன் இருக்கின்ற பெரியவர்களால் கொஞ்சம் திட்டு வாங்குறது மாதிரியான நாளாகவும், உங்களால் உங்களுடைய அவசரப்பட்டு செய்கின்ற செயலால் கொஞ்சம் முடிக்க எளிமையாக முடிக்க வேண்டிய வேலையை கொஞ்சம் சுற்றி முடிக்க வேண்டியது கொஞ்சம் சிரமப்பட்டு முடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இன்று தள்ளப்படுவீர்கள். அதனால் அன்பு நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானமாக செய்க, அவசரப்படாமல் செய்கிறது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, சதயம். சதய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் இன்றைக்கி நல்ல வருமானம், எதிர்பார்க்காத திடீர் சில நன்மைகள், எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள், உத்தியோகத்தை அடுத்த கட்டத்திற்கு தொழில் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துற மாதிரியான சில இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறது, பெரிய பெரிய மனிதர்களோட உதவிகள் கிடைக்கிறதுன்னு ஒரு நல்ல ஏற்றமான நாள். பெண்களை பொறுத்த மட்டிலும் பிடித்த இடத்திற்கு பயணங்கள் செய்வது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த தினம். மாமியார் சண்டெல்லாம் குறைஞ்சு இன்னைக்கு குடும்பம் அமைதியான சூழலுக்கு தள்ளப்படும். சரிங்களா? புரட்டாதி. கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் செலவுகளும் அலைச்சல்களும் அதிகரிப்பது மாதிரியான நாள். தொட்ட காரியம் எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மந்த தன்மையாக நகரும். இன்றைக்கி முடிக்க வேண்டிய வேலையை ரெண்டு நாள் ஆகும், அந்த மாதிரியான ஒரு நாள். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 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 ஆஃபீஸுக்கு போயிட்டு ஒருத்தரை பார்த்து இன்றைக்கி ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு போவீங்க. அவர் ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, நாளன்னைக்கு வாங்க அப்படின்னு கொஞ்சம் அலகழிப்பார். ஆனால் அதுக்கு நம்ம இன்றைக்கி லீவ் போட்டு போயிருப்போம். ஆக அந்த மாதிரியான ஒரு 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 காரிய தடைகளும் வீண் அலைக்கழிப்புகளும் அலைச்சல்களும் ஏற்படுறது மாதிரியான நாள். அதனால் இன்றைய தினம் முக்கிய முயற்சிகள் எதையும் எடுக்கிறத விட்டுட்டு அழகாக உங்கள் வேலையை பார்க்குறது சிறப்பு. குழந்தைகள் சாரி உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிடுங்க. சரிங்களா?
மீனம், மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி மற்றும் ரேவதி, உத்தியோகம் கிடைக்கும். ஆல்ரெடி இருக்கிற தொழிலில் நல்ல நகர்வு இருக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல வருமான ஓட்டத்தை பார்க்கின்ற நாள். குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாம் தடையின்றி ஒன்றன்பின் ஒன்றாக அழகாக நடைபெறுகிற நடைபெறுவது மாதிரியான நல்ல நாளாக அமையப்பெறுகின்றது. பொருளாதார ரீதியாக இருந்த அந்த பின்னடைவுகள்லாம் மடமடவென குறைந்து ஒரு நல்ல வருமான ஓட்டத்திற்குள்ளாக நீங்கள் செல்லுகின்ற நாளாகவும், தொழிலில் ஒரு நல்ல புது அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான நமது ராசி பலன் இன்றைய தினம் இவ்வாறு அமைகின்றது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.